ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். வரும் டிசம்பர் 28ஆம் தேதி சனிக்கிழமை சனி மகா பிரதோஷம். இந்த இலைக்கு மேலே ஒரே ஒரு தீபம் ஏற்றுறது மூலமாக நீங்கள் எக்கச்சக்கமான நன்மைகளை பெற முடியும். அது என்ன இலை, எந்த மாதிரியான தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எந்த இலை மேலே எந்த மாதிரியான தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். மார்கழி மாதம் அப்படிங்கிறதே ஒரு சிறப்பான மாதம்தான். இந்த மாதத்தில் தெய்வங்களை வழிபடுறதுக்கு எல்லா நாட்களுமே உகந்த நாட்கள் தான். அதுலேயும் பிரதோஷம் மாதிரியான சில முக்கியமான விரத நாட்கள் வரும்போது அந்த நாட்களை நம்ம மற்ற நாட்களை விட சிறப்பாக பயன்படுத்திக்கணும். அதே பிரதோஷம் சனிக்கிழமையில் வந்தால் அது கூடுதல் விசேஷம். யார் ஒருத்தவங்க சனி பிரதோஷத்தை முறையாக விரதம் வந்து வழிபாடு செய்கிறாங்களோ அவங்க அவங்க வாழ்க்கையில் 5 வருடத்துக்கு பிரதோஷ விரதத்தை முழுமையாக இருந்த பலனை பெற முடியும் அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை. இதுவரைக்கும் வாழ்க்கையில் சிவபெருமான் வழிபாட்டுக்கு பெருசாக முக்கியத்துவம் கொடுத்ததில்லை. பிரதோஷ வேளையில் சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சதில்லை, பிரார்த்தனை பண்ணதில்லை அப்படிங்கிற எல்லாருக்குமே சனி பிரதோஷம் அப்படிங்கிறது ஒரு மாற்றம் வழி அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான தோஷங்களையும் நீக்கி நன்மைகளை மட்டுமே வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் தான் இந்த பிரதோஷ நாள். ஒரு மாதத்துக்கு பொதுவாக 2 பிரதோஷம் வரும். அந்த 2 பிரதோஷத்தில் ஏதாவது ஒரு பிரதோஷம் சனிக்கிழமையில் வந்தால் அது ரொம்ப ரொம்ப விசேஷம். சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்தில் நாம் சிவபெருமான வழிபாடு செஞ்சால் சனி பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், தாக்கங்கள் இது எல்லாமே படிப்படியாக குறையும் அப்படிங்கிறது இந்த சனி பிரதோஷம் வழிபடுவதற்கான ஒரு முக்கியமான நோக்கம். சனி பிரதோஷம் அன்னைக்கு வீடு பக்கத்துலேயே கோவிலுக்கு போனீங்கன்னா அங்கே பிரதோஷ வேளையில் மாலை 4:30 to 6 மணி இந்த பிரதோஷ வேளையில் சிவபெருமானுக்கு நந்தி தேவருக்கும் அபிஷேக ஆராதனைகள் நடக்கும். அதில் கலந்துக்கோங்க, அது போதும். முடிஞ்ச அந்த அபிஷேகத்துக்கு தேவையான ஆராதனைக்கு தேவையான பொருட்களை உங்கள் கையால் வாங்கி கொடுக்கறது உங்களோட தனிப்பட்ட விருப்பம். வில்வ இலைகளையும் அருகம்புல் மாலையையும் எடுத்துட்டு போயிட்டு கொடுங்க. சிவபெருமானுக்கு சமர்ப்பிச்சுட்டு அந்த அருகம்புல் மாலையை நந்தி தேவருக்கு அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரம் செய்வாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் போக கொடுங்க. அந்த அருகம்புல் மாலையை அர்ச்சகர்கிட்ட அந்த அருகம்புல் மாலையை நந்திதேவர் கழுத்தில் போட சொல்லி உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை மனசார வேண்டிக்கோங்க. இளநீர், நார்த்தங்காய், பன்னீர் இது மாதிரி அபிஷேகத்துக்கு உகந்த பொருட்கள் நந்திதேவருக்கும் சிவபெருமானுக்குமாக நீங்கள் பிரதோஷ தினத்தன்னைக்கு வாங்கி கொடுங்க. நீங்கள் என்ன வேண்டுதல் நினச்சி வாங்க கொடுக்குறீங்களோ அந்த காரியம் கூடிய சீக்கிரம் நிறைவேறதற்கான எல்லா வழிகளையும் உங்கள் வாழ்க்கையில் இந்த பிரதோஷ விரதம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதையும் மறந்துடக்கூடாதுங்க. அப்படிங்கிறதுனால அன்னைக்கு சனிக்கிழமை நிறைய பேர் வீட்டில் ஓய்வு நேரம் இருப்பாங்க, வாய்ப்புகள் இருக்குது. அப்படிப்பட்டவங்க கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யலாம். சில பேர் வேலை இருக்கும், ஆஃபீஸ் இருக்கும், இல்லை அவங்களால பிரதோஷ வேலையில் கோவிலுக்கு போக முடியாத சூழ்நிலையில் கூட இருக்கலாம். அப்படிப்பட்டவங்க வீட்டோட பூஜை அறையில் சிவபெருமான் போட்டோ சிலைக்கு முன்னாடி நீங்கள் உங்களால் என்ன நெய்வேத்தியம் செஞ்சு வச்சு படைக்க முடியுமோ செய்து, பெருசாக வேணாங்க, பால் கூட போதும், அதையே சிவபெருமான் மனசார ஏற்றுப்பார். மற்ற மாதங்களில் பிரதோஷ வேலைகளில் நீங்கள் சிவபெருமானை வீட்டில் எப்படி வழிபாடு செய்வீங்களோ வழிபாடு செஞ்சுக்கலாம். அதுபோக இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு இலை இருக்கு இல்லைங்களா, இந்த இலை மேலே எல்லார் வீடு பக்கத்துலேயும் எல்லா நேரங்களையும் ரொம்ப சுலபமாக கிடைக்கக்கூடிய இலை தான். அது வேற ஒன்றும் கிடையாதுங்க, மருதாணி இலை. இந்த மருதாணி இலை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரோட மறு உருவம். சுபகாரியங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களில் முதல் பொருள் இந்த மருதாணி தான். திருமண வீடாக இருக்கட்டும், எந்தவித சுப நிகழ்ச்சி இருக்கட்டும், கட்டாயம் அந்த சுப நிகழ்ச்சிகளுக்காக மருதாணியை கையில் வச்சுப்பாங்க. யார் ஒருத்தவங்க வீட்டில் சுபகாரியம் தடைகள் அதிகமாக இருக்கோ, வீட்டில் இருக்கக்கூடியவங்க மகனுக்கோ மகளுக்கோ வரன் அமைய அப்படிங்கிறவங்க எல்லாரும் வாரம் வாரம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு சின்னதாக ஒரு கிண்ணத்தில் மருதாணியை வச்சு படைச்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் கூட எல்லாரும் நீங்கள் பயன்படுத்தும் போது வீட்டில் இருக்கக்கூடிய தடைகள் சீக்கிரம் நல்ல விஷயத்தை ஏற்படுத்தும் வாய்ப்பு உண்டாகும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பொருள் தான் இந்த ஒரு மருதாணி. அதுபோக இந்த மருதாணி இலை அப்படிங்கிறது உங்கள் வீட்டுக்குள்ளே லட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தி பணவரவு தடைகளை நீக்கி எக்கச்சக்கமான செல்வங்களையும் வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமாக ஒரு இலை. நிறைய பேர் வீடுகளில் மருதாணி செடி அப்படிங்கிறது வீட்டிலேயே இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த மருதாணி செடி இருக்கக்கூடிய இலைகளை பறிச்சுட்டு வந்து நீங்கள் இந்த தீபத்துக்கு தயார்படுத்தலாம். ஒருவேளை உங்களால் மருதாணி இலைகள் இல்லை, எப்படியாவது உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கக்கூடிய யார்கிட்டையாவது கேட்டு ஒரு 10 ரூபாய் 5 ரூபாய் சும்மா வாங்கிட்டு வராமல் ஒரு 5 ரூபாய் 10 ரூபாய் கொடுத்துட்டு அந்த மருதாணி இலைகள் ரொம்ப அதிகமாக இருக்கணும் கூட அவசியம் இல்லை. சின்னதாக ஒரு தட்டு மேலே ஒரு தீபத்தை ஏற்ற போகிறீங்க, அதுக்கு ஒரு கைப்பிடி அளவு மருதாணி இலை இருந்தால் கூட போதுங்க. பிரதோஷ தினத்தை அன்னைக்கு பிரதோஷ வழிபாட்டுக்கு வில்வ இலைக்கு நீங்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அதே அளவுக்கு மகாலட்சுமி தாயாரோட அனுகிரகம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கிறதுக்காக இந்த மருதாணி இலைக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கலாம். வாங்கிட்டு வந்தோ இல்லை உங்கள் வீட்டு இருந்துச்சுன்னா வச்சுட்டு அதை கழுவி சுத்தப்படுத்தி சின்னதாக ஒரு தட்டு மேலே இப்போ நீங்கள் வச்சிடணும். மருதாணி இலையை பரப்பி வச்சுட்டு அதுக்கு மேலே நடுவில் அம்மன் விளக்கு ஏற்றுனாலும் சரி, இல்லைன்னா ஒரு மண் அகல் விளக்கு வைத்து அதில் நீங்கள் தீபம் ஏற்றினாலும் சரி, உங்கள் விருப்பப்படி. ஆனால் கட்டாயம் விளக்கில் ஊற்றக்கூடிய நெய்யாக இருக்கணும், தீப எண்ணெயை பயன்படுத்த வேண்டாம்.
இந்த ஒரு தீபம் சிவபெருமானுக்காக, மகாலட்சுமி தாயாருக்காக, உங்கள் வீட்டில் செல்வ கடாட்சம் நிறைஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் தீபம் நெய் வந்து அதிகமாக பயன்படுத்த இந்த விளக்கை ஏற்ற முடியலையா, ரொம்ப சிறிய அளவு விளக்காக இருந்தாலும் சரிங்க, சாஸ்திரக்கு நீங்கள் இந்த மருதாணி இலை மேலே ஒரு தீபம் ஏற்றணும், அவ்வளவுதான் கணக்கு. அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களால் எந்த அளவுக்கு நெய் ஊற்றி தீபம் ஏற்ற முடியுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி விளக்கோட அளவு அப்படிங்கிறது நீங்களே தேர்வு செஞ்சுக்கலாம். சரி, இந்த தீபத்தை எத்தனை மணிக்கு ஏற்றலாம்? ஒருவேளை பிரதோஷ வழிபாட்டுக்கு நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்க, மாலை ஒரு 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே பிரதோஷ வேலையில் வழிபாட்டை முடிச்சுட்டு மாலை நேரத்துக்கு எப்படி பூஜை அறையில் வழிபாடு நடத்துவீங்களோ அந்த நேரத்தில் கூட இந்த தீபத்தை நீங்கள் பிரத்யேகமாக ஏற்றலாங்க. நீங்கள் காமாட்சி அம்மன் விளக்கு, குத்து விளக்கு இது எல்லாம் தனி. அது போக மருதாணி இலை மேலே ஒரு தீபத்தை ஏற்றணும். கோவிலுக்கு போனாலும் சரி போகாட்டியும் சரி, மாலை ஒரு 6:30 மணிக்கு மேலே இரவு 9 மணிக்குள்ளே இந்த ஒரு தீபத்தை மருதாணி இலை மேலே வைத்து ஏற்றுறது மூலமாக எக்கச்சக்கமான செல்வ வளங்கள் நீங்கள் பெற முடியும். உங்கள் வீட்டுக்குள்ளே லட்சுமி கடாட்சத்தை நீங்களே ஏற்படுத்திக்க முடியும். கைக்கு வராமல் நின்றிருக்கக்கூடிய பணம் அப்படிங்கிறது எல்லா தடைகளும் நீங்கி உங்கள் கைக்கு வந்து சேரும். வீட்டில் ஒருவரால் கிரகதோஷங்கள் ஏற்பட்டு அந்த கிரகதோஷத்தால் ஓங்கி விழக்கூடிய அடி கூட தாங்கி விழும். அது மூலியமாக நல்லது மட்டுமே நடக்கும். அரை மணி நேரத்திலிருந்து 1 மணி நேரம் வரைக்கும் மட்டும் உங்கள் பூஜை அறையில் இருந்தால் இந்த விளக்கு போதும். மறுநாள், அதாவது பிரதோஷம் முடிஞ்சு மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை அந்த மருதாணி இலையே காய்ந்து போயிருந்திருந்தது அப்படின்னா அப்புறப்படுத்தி தண்ணியில் விட்டுடலாம். இல்லைன்னா நீங்கள் கால்படாத இடத்துலையும் போட்டுடலாம். இல்லைன்னா அரைச்சி குடும்பத்தோட நீங்கள் வந்து கைகளில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மருதாணி போட்டுக்கலாம். கால்படாத இடத்துல கூட செடி கொடிகள்லையோ அல்லது ஆறு ஏரி குளங்களில் நீர்நிலைகளில் விட்டு விடலாம். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த ஒரு சனி மகா பிரதோஷத்தை அன்னைக்கு நீங்கள் ஏற்றக்கூடிய இந்த ஒரு மருதாணி இலைக்கு மேலே ஏற்றக்கூடிய இந்த தீபம் உங்கள் வீட்டுக்குள்ளே பல நன்மைகளை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத நம்பிக்கையோடு ஏற்றுங்க. போகக்கூடிய இடத்துல வெற்றி கிடைக்கும். செய்யக்கூடிய தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், லாபம் கிடைக்கும், உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் ஏற்படும். அங்கீகாரம் உங்களை வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் இந்த நீங்கள் ஒருவேளை சிவ வழிபாட்டுக்கு நீங்கள் வந்து கோவிலுக்கே போகிறீங்க, உங்களுக்கு வந்து கோயிலுக்கு போக முடியும் அப்படின்னா இதையும் கண்டிப்பாக சேர்த்து செய்யுங்க. நீங்கள் வந்து கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே வீட்டிலே ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பச்சை அரிசி, பொங்கல் வைக்கிறதுக்கு பச்சரிசி பயன்படுத்துவோம் இல்லைங்களா, அந்த பச்சை அரிசியை ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு அதை நல்லா வந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊற வச்சு வடிகட்டிடுங்க. அதில் தேங்காய் பூவு, நாட்டு சர்க்கரை, ஒரு 2 ஏலக்காய் தட்டி போட்டு எல்லாத்தையும் ஒன்றா கலந்து ஒரு டிஃபன் பாக்ஸில் எடுத்துகிட்டு போய்க்கிங்க. போயிட்டு ஒரு கரண்டி கூட நீங்கள் அதில் பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்தி நீங்கள் இதை அப்படியே வந்து சிவன் கோவிலுக்கு போகும்போது எடுத்துகிட்டு போயிட்டு நந்தி வழிபாடு அபிஷேகம்லாம் பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த சமயத்தில் கீழே வச்சுட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. அபிஷேகம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அங்கே பிரசாதம் கொடுக்குறாங்க இல்லைங்களா வரவங்களுக்கு, அந்த சமயத்தில் இந்த பச்சரிசியை வந்து எடுத்து அங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்கும் உங்கள் கைகள்னாலேயே கொடுங்க இந்த பிரசாதத்தை. இப்படி கொடுக்கும்போது திருமண தடை, கடன் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, அதே மாதிரி பண வரவு அதிகரிக்கிறது, லட்சுமி கடாட்சம் எல்லாமே பெருகும். இல்லைங்க என்னால் கோவில் போக முடியாது, அப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து வீட்டிலையே வந்து பச்சரிசி இருக்கு இல்லைங்களா, அந்த பச்சரிசியை இந்த மாதிரி தண்ணியில் போட்டு நல்லா அதில் இருந்த டஸ்ட்டெல்லாம் போகிற அளவுக்கு 2-3 வாட்டி நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அலசி எடுத்துட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து ஃபேன் காற்றுலேயே வந்து காய விட்டுருங்க. காய விட்டுட்டு மிக்சியில் போட்டு ரவை பதம் வர அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரவை பதம்னா உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லைங்களா, அந்த குட்டி குட்டியாக ரொம்ப குட்டி அந்த ரவை சைஸுக்கு, ஆனால் வந்து மாவு மாட்டம் அரைக்கக்கூடாது, ரவை பதம் அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, உங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஏதாவது அரச மரம் இருந்துச்சுன்னா அதை சுற்றி போடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா வேப்ப மரம் இருந்துச்சுன்னா வேப்ப மரத்தை சுற்றி போடுங்க. அதில் எதுவுமே இல்லை அப்படின்னா கூட இது அப்படியே அந்த மாலை நேரத்தில் உங்களுடைய வீட்டு வாசலில் கோலமாக அப்படியே இந்த மாவு இந்த இதில் வந்து போட்டு விடுங்க. இது வந்து குருவி, எறும்புகள் இதெல்லாம் சாப்பிட்றது மூலிமா நமக்கு அன்னதானம் பண்ணதுக்கான பலன்கள் கிடைக்கும். அதனால வாழ்க்கையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடை, தாமதம் இது எல்லாமே வந்து சரியாயிடுங்க. ஒரு முறை நம்பிக்கையோடு பண்ணுங்கள். எந்த ஒரு ஆன்மீக பதிவுக்குமே சரிங்க, நான் சொல்கிற விஷயம், நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு நீங்கள் பண்ணுறீங்களோ அந்த நம்பிக்கையே அது நடத்தி கொடுக்கும். அதில் எந்த வித மாற்றமுமே கிடையாதுங்க. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கும் இந்த வீடியோ பார்த்து நான் பண்ணேன், ஆனால் எனக்கு எதுவுமே நடக்கலைங்க. ஒரு சிலர் எனக்கு இந்த வீடியோ பார்த்து பண்ணேங்க, எனக்கு வந்து நல்லது நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கான காரணம் என்ன? ஒருத்தருக்கு நடக்குது, ஏன் ஒருத்தருக்கு நடக்கலை அப்படின்னா, ஒருத்தர் வந்து முழு நம்பிக்கையோட அதை செய்வாங்க, ஒருத்தர் கடமைக்காக செய்வாங்க. ஏதோ வீடியோ பார்த்தோம் அதை நம்ம செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு கடமையே அப்படின்னு செய்வாங்க. அதனால தான் வந்து நமக்கு நடக்கிறது கூட வந்து இந்த மாதிரியான வேறுபாடு இருக்குது. நீங்கள் முழு நம்பிக்கையோடு செய்யுங்க, அதுக்கான பலன்களை பெற்று நலமுடன் வாழ்க. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் சரவணபவ. இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைனாலும் பரவாயில்ல, வீடியோ மட்டும் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.